என் ஃப்ரெண்டு கூட தான் லூலு போகிறேன். அவங்க ஊருக்கு போகிறனால அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க போகிறோம். இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் நடந்து போகிறேன். நான் நடந்து போனதில்லை. ஏன்னா அந்த அளவு இங்கே வெயில் அடிக்கும். எனக்கு இந்த வெயில் ஒத்துக்காது, கையெல்லாம் உடனே காந்த தொடங்கிரும். இருந்தாலும் இன்னைக்கு ஃபுல் ஹேண்ட்லாம் போட்டு கூடையெல்லாம் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணுவேன்னு போயாச்சு. போனதே போயாச்சு. அப்படியே நாலஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். ஃபஸ்ட் டைமாக வெளியே ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்திருந்தேன். வேறு என்ன பஞ்ச் டைலாக் தான். அப்படி நாலஞ்சு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து அவென்யூ மாலில் ஃபோர்த் ஃப்ளோரை ஒரு ரவுண்ட் அடித்தோம். மொத்தமாக நான் இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்ததில்ல எல்லா இடமும். அப்படியே எல்லா இடமும் ரவுண்ட் அடிச்சுட்டு கொஞ்சம் வீடியோஸ் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து லூலு ஃபேஷன் ஸ்டோருக்குள்ளே செகண்ட் ஃப்ளோரில் வந்துட்டோம். ஃப்ரெண்டுக்கு கிளிப் செக்ஷன் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதனால் முதல்ல அங்கே போயிட்டோம். கேச்சர் கிளிப் வந்து நிறைய மாடல் இருந்தாலும் இந்த மாடல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் அதனால் எடுத்து பார்த்து செக் பண்ணி எல்லாம் பார்த்தோம். இந்த அளவு ஹேர் இருக்கவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு செட் ஆகாது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மி. அவங்களுமே அது வாங்கலை, நானே வாங்க வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா அது two riyal four hundred twenty rupees மேலே வருது. ஊரில் நமக்கு இது ஃபிஃப்டி ருபீஸ்லேயே வாங்கிடலாம், அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு நானே சொன்னேன். வாங்கலை. அப்புறம் நாங்கள் அப்படியே திங்ஸ் வாங்க போகிற வழியில் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்துச்சு. அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு போனோம். இதெல்லாம் ஆஃப்டர் டெலிவரி லேடிஸ் யூஸ் பண்ணுற ட்ரெஸ் ஃபீட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஜிப்பெல்லாம் வச்சு நான் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க, நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஒன் பீஸ் ட்ரெஸ். அப்புறம் வந்து அதில் கலர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த நேவி ப்ளூ, அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ளூ இருக்குல்ல அது, அப்புறம் பிளாக் வித் காம்பினேஷன், அந்த மாதிரி நிறைய நல்லா இருந்துச்சு. இந்த மெட்டீரியல் கூட பனியன் மெட்டீரியல் தான், பட் வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல், நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து லாஸ்ட் சான்ஸ் கொஞ்சம் போடுவாங்கல்ல லூலுல, அதில் பார்க்கும்போது இந்த ட்ரெஸ் வந்து ஒன் பாயிண்ட் செவன் ரியால் தான். அது உண்மையிலேயே பெஸ்ட்டு தான், சீப் அண்ட் பெஸ்ட்டு. இதுவுமே ஒன் பாயிண்ட் செவன் உண்மையிலேயே சீப் அண்ட் பெஸ்ட்டு. சரியா நல்லா இருந்துச்சு மெட்டீரியல், செக் பண்ணி பார்த்தேன். நாங்கள் போனது ஒரு வேலை, ஆனால் நடக்கிறது இன்னொரு வேலை. சரி ஓகே டைம் இருக்குது அதனால் பார்த்துக்கலாம்னு நினச்சோம். இதே மாதிரி தாங்க வாழ்க்கையிலையும் நாம் ஒன்று நினைப்போம், ஆனால் நடக்கிறது அதுக்கு எதிர்த்தரப்பாக இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. எது நடக்குதோ அதில் அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருக்கணும். சில நேரம் கஷ்டத்தில் நம்ம கூட கூட இருந்தவங்க அடுத்த கஷ்டத்தில் கூட இருக்க மாட்டாங்க. சில நேரம் சந்தோஷத்தில் கூட இருந்தவங்க அடுத்த டைம் சந்தோஷத்தில் கூட இருக்க மாட்டாங்க. இதுதாங்க வாழ்க்கை. பூக்களை பாருங்களேன், அது எப்படி தான் அது வாடினாலும் பூத்து நமக்கு வந்து அதை பார்க்கும்போது கிடைக்குதுல்ல சந்தோஷம், அது நமக்கு சந்தோஷத்தை தான் தருது. அது மாதிரி முடிஞ்ச அளவு நாமும் அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்போம், நாமும் சந்தோஷமாக இருப்போம். ஓகேவா? அப்படியே ஃப்ளவர் வாஸ் செக்ஷன்ஸ் எல்லாம் அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். ஏன்னா அது பிடிச்ச ஏரியா எனக்கு, இவ்வளோ வந்தாச்சு இதையும் பார்த்துக்கலாமேன்னு. இது வந்து ஆர் கிளாஸ். நம்ம குழந்தைங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் படித்து கொடுக்கணும்னா இதை யூஸ் பண்ணலாம். அந்த சாண்ட் வந்து கீழே விழும் நம்ம தலைகீழாக திருப்பி வைக்கும்போது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வந்து சின்ன ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துட்டு அதை அப்படியே செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்குள்ளே முடிக்க சொல்லலாம். நமக்கு பிள்ளைங்களுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை கற்றுக் கொடுக்கும் அது. அதுக்கப்புறம் அப்படியே அதில் இருந்த ஃபவுண்டெயின்ஸ், அப்புறம் வந்து அந்த கார் இருந்துச்சுல்ல அதெல்லாம் பார்த்துட்டு பேக்ஸு எல்லாமே பார்த்துட்டு அப்படியே நடைய கட்டணும். இந்த வீடியோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கு ஆன் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.